இப்போ பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் எல்லாம் வந்திருக்கு. அந்த தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் எல்லாரும் சொல்கிறதே தமிழ்நாட்டை தான் பிஜேபி ஃபோக்கஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு. இந்த நெக்ஸ்ட் வரப்போகிற அந்த 5 மாநில தேர்தல்களை பார்க்கும்போது வெஸ்ட் பெங்கால் முக்கியமான ஒரு மாநிலம், அதற்கு அடுத்து தமிழ்நாடும் அந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கலி ரொம்ப கவனிக்க தகுந்த ஒரு மாநிலமாக இருக்குது. இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் இதிலிருந்து என்ன கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க?
பீகார் எலெக்ஷன்லேருந்து அதிகம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்சி அப்படின்னா அதிமுக அப்படின்னு நினைக்கிறேன். காரணம் வந்து அதிமுகவை பொறுத்தவரையில் அதோடைய லீடர்ஷிப் வந்து ஒரு கொஸ்டினாக இருக்குது. ரெண்டாவது, அந்த கட்சியில் உட்கட்சி பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அதை தாண்டி அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த மெகா கூட்டணியை அவங்களால கட்டமைக்க முடியாமல் தவிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய கேண்டிடேட்ஸ் எல்லாருமே வந்து யாருக்குமே வந்து ரொம்ப பரிச்சயம் இல்லாத கேண்டிடேட்ஸாக இருந்தாங்க. அவர்கள் நிறைய இடங்களில் வந்து டெபாசிட் இழந்ததுக்கு கூட முக்கியமான காரணமாக அது சொல்லப்பட்டது. நீங்கள் அதிமுகவுக்கு வாக்களித்த வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து ஒரு தொய்வு அப்படின்றது நிச்சயமாக இருக்குது, அதை நம்ம மறுக்கவே முடியாது. 2026 சட்டமன்ற தேர்தலையும் இதே மாதிரியான ஒரு மனநிலையோடு இல்லை இதே மாதிரியான ஒரு கூட்டணி கட்டமைப்போடு அவங்க தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா மேபி அவங்களுக்கு வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் கிடைத்த ஒரு வெற்றியை கூட அவங்களால பதிவு செய்ய முடியாத ஒரு சிக்கலுக்குள்ளே போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அதுக்கு அதிமுக என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுகவை பொறுத்தவரையில் மெகா கூட்டணியை கட்டமைப்பதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ அத்தனையும் செய்யணும். அதுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணணுமா, காம்ப்ரமைஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்காக அதிமுக வந்து கவனம் செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவருடைய அதிக நேரம் வந்து செலவிடுவது பார்த்தீங்கன்னா கட்சியுடைய உட்கட்சி பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு தான். இப்போ ரீசன்ட் டேஸாக அவர் வந்து நிறைய இடங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக கேம்பெயின் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் அப்படின்னு ஒரு கேம்பெயின் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அது வந்து களத்தில் எதிரொலிக்குதா, அதை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு திமுக ஒரு அறிவு திருவிழா பண்ணாங்க, அது வந்து ஒரு பேசு பொருளாக மாறுது. விஜய் ஒரு அறிக்கை விடுறாரு, அது வந்து ஒரு பேசு பொருளாக மாறுது. அப்படி எல்லா அக்கேஷன்ஸ்லையும் அதிமுக தன்னை வந்து ரொம்ப ரிலவெண்ட்டாக ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டியாக முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கான ஒரு வேகத்தோடு அவங்க செயல்படலையோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஸோ இந்த இடத்துல வந்து அதிமுகவை பொறுத்தவரையில் ஒரு மெகா கூட்டணியை கட்டமைக்கணும், இல்லை ஒரு சின்ன காம்ப்ரமைஸோட வேற ஏதாவது ஒரு புதிய கூட்டணியோடு அவங்க போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்து அந்த மாதிரியான ஒரு சேலஞ்சிங் கூட்டணியை கட்டமைச்சா மட்டும்தான் திமுக மாதிரியான கட்சியில் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கே அவங்க போவாங்கன்னு நான் பார்க்குறேன்.
இப்போ அங்கே அந்த மாநிலத்தில் எஸ்ஐஆர் பண்ணதுக்கப்புறமா இந்த எலெக்ஷன் நடந்திருக்கு. அதனால சில மாற்றங்கள், இல்லை இந்த வெற்றியை வந்து பாதிச்சிருக்குன்னு காங்கிரஸ் தரப்புல இருந்தெல்லாம் பேசுகிறாங்களே. இப்போ தமிழ்நாட்டிலையும் எஸ்ஐஆர் நடக்க போகுது. இப்போ இது எந்த ஒரு கட்சிக்கு சாதகமாக அமையுமா, இல்லை இது வந்து ஆளுங்கட்சிக்கோ இல்லை எதிர்கட்சிக்கோ அது ஒரு ரோல் ப்ளே பண்ணணும்னு பார்க்குறீங்களா?
எஸ்ஐஆரை பொறுத்தவரையில் ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவாக தமிழ்நாட்டில் வந்து இனி வரக்கூடிய நாட்களில் ரொம்ப அதிகமாக பேசப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உதாரணத்துக்கு இந்தியா கூட்டணியில் ஒரு நம்பிக்கை தந்த ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பீகார் தான். பீகாரை பொறுத்தவரையில் தேஜஸ்வி யாதவ் வந்து நிச்சயமாக அவர் வந்து முதலமைச்சர் ஆயிடுவார், இல்லை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று மிகப்பெரிய ஒரு வரலாற்று வெற்றியை அங்கே பதிவு செய்யும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த ஒரு மாநிலம் பீகார். அந்த மாநிலத்தில் நீங்கள் வந்து ஆர்ஜேடி வெறும் 26 சீட்டு தான், காங்கிரஸ் 5 சீட்டு தான் வந்து முன்னிலை வகிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில். ஸோ இவ்வளோ பெரிய ஒரு மகா கட்பந்தன் கூட்டணி, ஒரு மெகா கூட்டணியை கட்டமைச்சும் கூட அந்த மக்களுடைய நம்பிக்கையை இந்த இந்தியா கூட்டணியினால் பெற முடியலை அப்படின்றது தான் இந்த தேர்தல் தோல்வியிலிருந்து நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டு அரசியலில் திமுகவுடைய இந்த பொசிஷன் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ எதிர்கட்சிகள் அனைவருமே பிரிந்திருக்கிறாங்க. அங்கே வந்து வாக்குகளை ஒருமுகப்படுத்துறதுக்கோ இல்லை வந்து யுனைட் பண்ணுறதுக்கோ எந்த ஸ்கோப்பும் இல்லாமல் இருக்குது. இந்த தேர்தல் ஒரு 4 முனை போட்டியாக இருக்க போகுது அப்படின்ற ஒரு வியூ இருக்கு இல்லையா? ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது திமுகக்கான ஒரு வாய்ப்பு இல்லை திமுகக்கான அந்த வெற்றிக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப பிரகாசமாக இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லி ஆகணும். திமுகவை பொறுத்தவரையில் காங்கிரஸும் விசிகாவும் திமுக கூட்டணியிலேருந்து வராத வரையும் வெளியே போகாத வரையும் திமுக கூட்டணியை எந்த சக்தியாலையும் அசைத்து கூட பார்க்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு திமுக கூட்டணிக்கான ஆதரவு அப்படின்றது அதிகமாக இருக்குது. ஈவன் நீங்கள் அறிவு தளத்தில் கூட ஒரு இன்டலெக்சுவல் தளத்தை கூட பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தொலைக்காட்சிகளில் மக்களுக்கு பரிச்சயமான அத்தனை பேரும் திமுகவினுடைய ஒரு ஆதரவு நிலைப்பாடோட பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு ஆப்போசிட் சைடு யாருமே இல்லை. ஸோ அப்போ இந்த இடத்துல கூட மக்கள் யாரை பிலீவ் பண்ணுவாங்க அப்படின்னா, மேபி திமுக வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் நமக்கு செய்வாங்க ஆட்சிக்கு வந்தால், ஆல்ரெடின்னு அவங்க வந்து நமக்கு 1000 ரூபா மாதம் ஒரு உரிமை தொகை கொடுத்துட்ருக்காங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட திமுக கூட்டணிக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் இப்போ அதிமுக ஒரு மெகா கூட்டணியை ப்ராப்பராக ஒரு காம்ப்ரமைஸ் மெத்தடில் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா அதிமுகவுடைய பொசிஷனை ஒரு பைபாலர் பாலிடிக்ஸில் வந்து அதிமுகவுக்கு எப்பயுமே ஒரு ஸ்பேஸ் அப்படின்றது இருக்குது தமிழ்நாட்டு அரசியல். அந்த ஸ்பேஸை வந்து விஜயினுடைய தவெக எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்பு கூட அதிகமாக இருப்பதாக தான் நான் பார்க்குறேன்.
பிஜேபியோட ஃபோக்கஸ் தமிழ்நாடுன்னு பேசும்போது அவங்க இங்கே என்டிஏல ஏடிஎம்கேவோட சபார்டினேட்டாக தான் இருக்காங்க. இது வரைக்கும் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு முன்னாடி வரைக்கும் கூட சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் பற்றி நிறைய குழப்பங்களை அடிக்கடி ஏற்படுத்தினாங்க. இன்னொரு பக்கம் எவ்வளவு இடங்களில் பிஜேபி போட்டியிட போகுதுன்றதும் சரி, இல்லை பிஜேபிக்கு நெருக்கமான சில தலைவர்கள் அதிமுகவிலிருந்து விலகி வந்தவர்கள் அவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்ஸ் இதெல்லாமே வந்து ஒரு பதட்டத்திலேயே வந்து அந்த கூட்டணியை வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ அங்கே ஒரு பெரிய வெற்றியை ருசிச்சுட்டு இங்கே வராங்க. இங்கே வந்த பிறகு அதிமுகவை ஒரு பார்ட்னரோட லீடராக ஏற்றுக்கிட்டு அவங்க சொல்கிறத கேட்டு நடக்க வாய்ப்பு இருக்கா?
பாஜக பொறுத்தவரையில் ஒரு ஜூனியர் பார்ட்னர் தான். பாஜக இங்கே வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சிட்டிங் மினிஸ்டர்ஸை வந்து இடி, சிபிஐ மூலமாக இல்லை ஐடி மூலமாக அவங்க வந்து விசாரணை நடத்தினாலும் சரி, ஆல்ரெடி இந்த மெத்தட்ஸ் எல்லாமே வந்து நோன் ஃபேக்ட்ஸு, எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ திமுக அமைச்சர்கள் மீது இவங்க வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்றதுனால பாஜகவை நம்ம ஆதரிச்சிடலாம் அப்படின்ற மனநிலைக்கு யாரும் போக மாட்டாங்க. இப்போ பாஜக அதிமுக இந்த கூட்டணி வந்து ஒரு நியூ மெத்தட் ஆஃப் ஒரு கேம்பெயினை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அது வந்து மக்கள் மத்தியில் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா மேபி அது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பிஜேபியை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் ஒரு ஜூனியர் பார்ட்னராக ஒரு ஸ்மால் பிளேயராக இருக்கிறதுனால அவர்களுடைய அந்த தந்திரம் இல்லை அவங்க பண்ணக்கூடிய அந்த ஒர்க் அப்படின்றது திமுகவினுடைய வியூகத்தை மிஞ்சிருமா அப்படின்னு கேட்டால் மிஞ்சுவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால், ஒருவேளை அதிமுக தவெக பாஜக கூட்டணி அமைந்தால், இந்த மாதிரி ஏதாவது ஒரு காம்பினேஷனில் ஒரு மெகா கூட்டணி அமைதுன்னா எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைகிறாங்க திமுகவை அட்டாக் பண்ணுவதற்கு இல்லை திமுகவை எதிர்ப்பதற்கு ஒன்றிணைகிறாங்கன்னா அந்த இடத்துல வந்து இந்த கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது. ஈவன் பாஜக இல்லாமல் அதிமுக தவெக மற்ற பிற கட்சிகள் இணைந்தாலும் ஒரு வெற்றி வாய்ப்பு அப்படின்றது இருக்குது அப்படின்னு பல பேர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட முடியுது. அதிமுக காம்ப்ரமைஸ் பண்ணாமல் அதிமுக இந்த தேர்தலை பொறுத்தவரையில் வெற்றி பெறவே முடியாது.